வணக்கம், நான் உங்க DrBalakumari பேசுறேன். PositiveThinking, நல்ல எண்ணங்களை நம் மனதில் எப்படி விதைப்பது, அதை பத்தி இதுல பார்ப்போம். ஒரு விஷயத்த ரெண்டு விதமா சொல்லலாம். நீங்க வந்து ராமாயணத்துல கேட்டிருப்பீங்கல்ல, சீதையை அப்படின்னோடனே ராமனுக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். சீதையே பாத்தியா பாக்கலையா அப்படின்னு. அடுத்தது அனுமான் எப்படி சொல்லுவாரு, கண்டேன் சீதையை. சோ சொல்லும் போதே எதிரில் கேட்கிறவங்களுக்கும் பதட்டம் இல்லை, சொல்றவங்களுக்கும் பதட்டம் இல்லை. அதே மாதிரி தான் நீங்க வந்து ஒரு ப்ரே பண்ணா கூட இந்த மாதிரி தான் ப்ரே பண்ணணும். எப்படி? இப்ப நீங்க டிராவல் பண்றீங்க, டிராவல் பண்ணும்போது என்ன கேட்கணும்? நல்லபடியா வீடு போய் சேரணும் அப்படி கேட்கலாம். அதை விட்டுட்டு சாமி ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது அப்படி கேட்கும் போதே உங்களுக்கு ஒரு பதட்டம் வருது இல்ல? அதே மாதிரி கர்ப்பமா இருக்கிறீங்க, எனக்கு இந்த பிரெக்னன்சி நல்லபடியா கண்டினியூ ஆகி நான் நல்லபடியா பெத்துக்கணும் அப்படி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா ஐயோ எனக்கு அபார்ஷன் அபார்ஷன் ஆயிடக்கூடாது, இது எப்படி இருக்கு? பதட்டம் இருக்கு இல்லையா? அபார்ஷன்னு சொல்லும்போது எனக்கு நார்மல் டெலிவரி ஆகிறது, நான் அதுக்கு தான் எல்லா முயற்சியும் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு சாமி சிசேரியன் சிசேரியன் ஆயிடக்கூடாது. ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, மருந்து மாத்திரை சில ப்ரொசீஜர்ஸ்லாம் செய்றீங்க, ஐயோ எனக்கு எந்த காம்ப்ளிகேஷனும் ஆயிடக்கூடாது, எனக்கு கர்ப்பம் கட்டாயம் வேணும் அப்படின்னு கேட்கறது எப்படி? எனக்கு கர்ப்பம் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு, நான் அதற்கான எல்லா முயற்சியும் செய்வேன், இந்த ப்ரேயர் எப்படி இருக்கு? இதுதான் வித்தியாசம். இப்போ நீங்க ஒரு சினிமா பார்த்துட்டு இருக்கிறீங்க, அதுல ஒரு சோகமான ஒரு நிகழ்ச்சி வருதுன்னா பொல பொலன்னு உங்க கண்ணுல தண்ணி வரும். ஒரு த்ரில்லு வருதுன்னா அப்படியே படபடப்பு வரும். ஏன் வருது? உங்களுக்கு தெரியும் இது சினிமா தான், இது உண்மை இல்லை அப்படின்னு. ஆனா உங்க மனசும் உடம்பும் அதை உண்மைன்னு நினைச்சு அதுக்கு ரியாக்ட் பண்ணுது. அதே மாதிரி தான் இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் திங்கிங்கும். நீங்க நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு எனக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு, நான் அதுக்கு முயற்சி செய்வேன் அப்படி நீங்க ப்ரே பண்ணும்போது உங்க மனசு உடம்பு எல்லாம் ரிலாக்ஸ் ஆகும். இதுவே சிசேரியன் ஆயிடக்கூடாது சிசேரியன் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது மனசும் அந்த சிசேரியன் பத்தியே தான் நினைச்சிட்டு இருக்கு. ஸோ என்ன உடம்பு என்ன நினைக்குது, நமக்கு அதுதான் வேணும் போல இருக்கு, இவங்களுக்கு சிசேரியன் தான் வேணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில சிசேரியன்ல முடியறதும் உண்டு. இப்போ வெறும் PositiveThinking வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாத்தையும் அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா இயற்கையின் விதிகளுக்கு உட்பட்டது. இப்போ ஒரு டிராவல் பண்ணோம்னா ஒரு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க பதட்டம் இல்லாம இருந்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆனாலும் அந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்றது முடியும். அதே மாதிரி உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகணும்னு நினைக்கிறீங்க, பட் ஒரு ten to fifteen percent caesarean ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை அக்செப்ட் பண்ணி தான் நம்ம ப்ரொசீட் பண்ணணும். அப்போ நம்ம இந்த மென்டாலிட்டியோட இருக்கும்போது, பதட்டம் இல்லாம இருக்கும்போது நமக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் கம்மி. ஆனா அதற்குரிய நீங்க முயற்சியையும் நீங்க எடுக்கணும். இப்ப நார்மல் டெலிவரி ஆகணும்னு சொல்லிட்டு உட்கார்ந்து வெறும் மந்திரத்தை சொல்லிட்டு இருந்தா ஆகாது, அதற்குரிய முயற்சி செய்யணும். அதே மாதிரி நீங்க ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க அதற்குரிய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் எல்லாம் பண்ணணும். தேவையில்லாம நிறைய ரெஸ்ட் எடுக்கிறது, எக்ஸசைஸே பண்ணாம இருக்கிறது. நிறைய பேர் அபார்ஷன் ஆகக்கூடாது, கர்ப்பம் நிக்கணும்னா இதெல்லாம் செய்வாங்க. நிறைய சாப்பிடுவாங்க, வேலையே செய்ய மாட்டாங்க, ரொம்ப ஸ்லோ மோஷன்ல நடப்பாங்க, மாடிப்படி ஏறி இறங்க மாட்டாங்க, டிராவல் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் பண்ணும்போது ஒவ்வொரு நிமிஷமும் உங்க மனசு அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கு, அபார்ஷன் பத்தி யோசிச்சுட்டு இருக்கு, கரு நிக்காம போறத பத்தி யோசிச்சுட்டு இருக்கு. அதெல்லாம் விட்டுடுங்க, கேஷுவலா இருங்க. நார்மல் ஃபுட்டு, நார்மல் எக்ஸசைஸ், எல்லா வீட்டு வேலையும் செய்யறது, மாடிப்படி ஏறி இறங்குறது எல்லாமே பண்ணலாம். இதெல்லாம் செய்யறதுனால அபார்ஷன் ஆகிறது கிடையாது, கர்ப்பம் நிக்காம போறது கிடையாது. டெய்லி மார்னிங் ப்ரேயர்ஸ்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை பார்த்து அந்த ப்ரேயர்ஸை செய்யுங்க, ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணுங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட நாளை தொடங்குவோம். வாழ்க வளமுடன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கான வாழ்த்துக்கள்.